Hi dears, welcome back to our channel twingattubattu. இன்னைக்கு நான் என்னெல்லாம் சமைச்சேன், எப்படி சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சமைக்கும் போது அப்படியே வீடியோ எடுத்து போடுறேன். இதனால யாராவது தெரியாதவங்க ஒரு ரெண்டு பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு ஓகே தான். காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். வாழைக்காய் கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, வெறும் மிளகாய் பொடி கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம், அந்த மீன் மசாலா இருக்கும்ல அது கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் லெமன். ரெண்டுக்குமே சேம் மசாலா தான். ஆனாலும் நான் தனித்தனியாக ஏன் போடுறேன்னா, இந்த காலிஃப்ளவர் ஆல்ரெடி கொஞ்சம் வெந்து இருக்கும். அதோட அந்த வாழைக்காவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணால் காலிஃப்ளவர் ரொம்ப உடஞ்சி போயிடும். அதனால தான். ஸோ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அது ஊறிட்டு இருக்கட்டும். இன்னைக்கு மெயின் டிஷ் வந்து சிம்பிளாக லெமன் சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறேன். அதுக்கு வந்து இந்த லெமன் பேஸ்ட் செய்யறதுக்காக நான் இந்த இதெல்லாம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம் எல்லாமே. உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சம் எள்ளு, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் நிறைய பேர் போட மாட்டாங்க, புளி சாதத்துக்கு தான் போடுவாங்க. பட் நான் அப்படியே போட்டு பழகிட்டேன், அது நல்லா தான் இருக்கும். இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் கடலெண்ணெய் ஊற்றிட்டு நான் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சியும் பச்சை மிளகாவும் நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயிலே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சோம்ல பொடி, அந்த பொடியும் அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து 2 லெமன் எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். அது வந்து ஒன்லி லெமன் வாட்டர் மட்டும்தான், இன்னும் தண்ணி எதுவும் சேர்க்கல. இந்த லெமனை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா அது சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் நான் மேரினேட் பண்ணி வச்சேன்ல, அதை எடுத்து பேனில் ஆயில் சேர்த்துட்டு அதை அப்படியே போட்டு நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஃபிஷ் மசாலா போட்டதுனால அப்படியே ஒரு ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும், அந்த வாசம், அந்த டேஸ்ட் எல்லாமே. ஸோ இந்த வாழைக்காவும் காலிஃப்ளவரும் இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணதுக்கு காரணம் ஓகே லெமன் சாதம், அதனால தான். லெமன் சாதத்துக்கு இது ரெண்டுமே நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான். காலிஃப்ளவர் வந்து நேற்று செஞ்சேன், அது நிறைய இருந்தது, பெரிய பூவாக இருந்ததுனால கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தேன். அதை தான் இன்னைக்கு பேலன்ஸையும் பண்ணிடலாம். ஏன்னா அதில் ஒரு மாதிரி பிளாக் கலரில் ரவுண்ட் ரவுண்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் சுடுதண்ணியில் போட்டு உப்பு மஞ்சள்லாம் போட்டு எடுத்து மேரினேட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து வாழைக்காய் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து காலிஃப்ளவர் கொஞ்சம் போட்டேன். அடுத்து செகண்ட் பேட்ச் வாழைக்காய் போட்டு எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பேட்ச் போட்டதை காணோம், கட்டுப்பட்டு எடுத்துட்டு போய் சாப்பிட்டாங்க. சரி ஓகே, செய்யும் போதே சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்ல, குழந்தைங்களுக்கா இருந்தாலும் சரி பெரியவங்களே நிறைய பேர் வந்து செய்யும் போது சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு கூட சாப்பிட்றதை விட அதை நம்ம செய்யும் போதே டேஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதியை காலி பண்ணிடுவோம். ஸோ செகண்ட் பேட்ச் வாழைக்காய் அந்த காலிஃப்ளவர் ரெண்டையுமே எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு எங்களோட லஞ்சு. சிம்பிளான அந்த டேஸ்டான லஞ்சு, செம்ம சூப்பராக இருந்தது. ஆனால் உங்களுக்கு இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.